Hello friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஏர்டெலோட ஏர் ஃபைபர் ஃபைவ் ஜி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நிறைய இடங்களில் லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ சிட்டிக்குள்ளாரையும் சிட்டிக்கு வெளியேவும் இப்போ நிறைய இடத்துல இன்ஸ்டலேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ ஏர்டெல் ஏர் ஃபைபர் ஃபைவ் ஜியில் வந்து கஸ்டமருக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, இது எப்படி புக் பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் Airtel air fiber five G எப்படி இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸில் யூஸ் பண்ணுறாங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இது எப்படி இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்க, இதில் என்னென்ன பிளான்ஸ் இருக்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ மறக்காமல் எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏர்டெல் ஏர் ஃபைபர் ஃபைவ் ஜியில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காமல் கீழே இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா triple nine four eight nine eight one nine eight. So உங்களுக்கு ஏர்டெல் ஏர் ஃபைபரில் ஏதாவது டவுட் இருக்குது, புதுசாக கனெக்ஷன் வேணும்னா மறக்காமல் என் கீழே இருக்கிற என் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே முழுசாக போகலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பார்த்தோம்னா கஸ்டமர் பிளேஸில் கனெக்ஷன் இருக்கா இல்லைன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா இது எங்களோட ஆப்பு. ஏர்டெல் பார்த்திங்கன்னா எங்களுக்கு கனெக்ஷன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி கொடுக்குறதுக்காக வேண்டி கொடுத்துருக்கிற ஆப்பு. ஸோ இந்த ஆப்பில் போய் நாங்கள் செக் பண்ண போகிறோம். இப்போ வாடிக்கையாளர் பார்த்திங்கன்னா அவர் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் மலுமிச்சம்பட்டி இருக்கிற மலுமிச்சம்பட்டிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து கனெக்ஷன் இருக்கான்னு கேட்குறாரு. பார்த்துக்குங்க, அதில் அங்கே இருக்கா கனெக்ஷன் இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இது நியூ டெல்லியும் போட்டிருக்கு பார்த்தீங்களா, சிட்டியை வந்து கோயம்புத்தூர்னு போட்டுக்கிறேன். அதுக்கு கீழே மாலு மலுமிச்சம்பட்டின்னு அடிக்கிறேன். பார்த்தீங்கன்னா மலுமிச்சம்பட்டி வந்துருச்சு. ஸோ அந்த மலுமிச்சம்பட்டியில் வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஏரோ மார்க்கு. இப்போ பாருங்கள், மலுமிச்சம்பட்டியில் இந்த ஏரியாவில் போய் நான் நிற்க வைக்கிறேன். வச்சுட்டு அந்த இடத்துல கனெக்ஷன் இருக்கான்னு பார்க்க போகிறேன். கன்ஃபார்ம் லொக்கேஷன் கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள், மலுமிச்சம்பட்டி கன்ஃபார்ம் லொக்கேஷன் கொடுத்துருக்குங்களா. இப்போ கொடுத்துட்டோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா மென்ஷன் ஆகிருக்கும் உங்களுக்கு. இந்த இடத்துல ஃபைபர் கனெக்ஷன் கிடையாது, but F W A air fibre available இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இந்த கஸ்டமருக்கு நம்ம பார்த்தோம்னா ஏர்டெலோட ஏர் ஃபைபர் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போது இப்போ கஸ்டமரோட பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஏர் ஃபைபர் அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ வந்து கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா பிளான் செலக்ட் பண்ணணும். இப்போ என்ன பிளான் செலக்ட் பண்ணுறாரோ அதை வச்சு தான் நம்ம அவருக்கு இன்ஸ்டலேஷன் பண்ண முடியும். இப்போ என்ன பிளான்ஸ்லாம் அவைலபிள் இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு பிளானோட விலை வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி நைன் அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும். இன்னொரு பிளான் பார்த்திங்கன்னா செவன் நைன்ட்டி நைன் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. மூணாவது பிளான் பார்த்தோம்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. இப்போதைக்கு மூணு பிளான் தான் ஏர்டெல் ஏர் ஃபைபரில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எம்பிபிஎஸ்சில் ஒரு வைஃபை ஸ்பீடில் ஒரு ப்ராட்பேண்ட் தந்துடுவாங்க. அது கூட ஒரு டிடிஎஸ் தந்துடுவாங்க. நீங்கள் டிவி பார்க்குறதுக்கு ஒரு செட்டப் பாக்ஸ் தந்துடுவாங்க.
செவன் நைன்ட்டி நைனில் போயிட்டிங்கன்னா அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ்சில் வெறும் ஒய்ஃபை கனெக்ஷன் மட்டும் தருவாங்க. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போயிட்டிங்கன்னா அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ்சில் ஒரு ஒய்ஃபை கனெக்ஷனும் நீங்கள் டிவி பார்க்குறதுக்கு ஒரு டிடிஹெச் செட்டப் பாக்ஸும் தந்துடுவாங்க. இந்த பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதம் ஒன் இயருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மூணு மாதம் ஆறு மாதம் எடுத்திங்கன்னா ஆயிரரூவா இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் வரும். அதுவே ஒன் இயர் எடுத்திங்கன்னா ஆயிரரூவா இன்ஸ்டலேஷன் சார்ஜஸ் ஃப்ரீ வரும் உங்களுக்கு. நீங்கள் இதில் எந்த பிளான் எடுத்தாலும் இருபது ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு ஃப்ரீயாக தந்துடுவாங்க உங்களுக்கு.
இப்போ கஸ்டமரோட பிளேஸில் வந்துட்டோம். இப்போ ஏர் ஃபைபர் இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்காக வேண்டி கஸ்டமரோட பிளேஸில் இருக்கோம். இப்போ அவரோட லொக்கேஷனை காமிச்சு தரேன் பாருங்கள். ஃபுல்லாகவே சிட்டிக்கு வெளியே இருக்குது. சிட்டிக்கு வெளியே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே எந்த போலுமே கிடையாது. ஜியோ, ஏசிடி, ஏர்டெல் இந்த மாதிரி எந்த ப்ராட்பேண்டுமே கிடையாது. ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட ஏர் ஃபைபர் வந்து புக் பண்ணியிருக்காரு. இப்போ அவருக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்காக வேண்டி வந்திருக்கோம் பாருங்கள். இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் ஏர்டெல் ஏர் ஃபைபரோட ஃபைவ் ஜி ரிசீவர். இதில் க்ரீன் லைட் பிளிங்க் ஆகுதா, ஃபைவ் ஜி சிக்னல் நல்லா கிடைக்குதாங்கிறத செக் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா க்ரீன் லைட் பிளிங்க் ஆகுது. ஸோ இந்த பகுதியில் வந்து ஃபைவ் ஜி சிக்னல் வந்து நல்லா கிடைக்கிது. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுட்ரு வந்து செக் பண்ணுறதுக்காண்டி இன்ஸ்டலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ எதுக்காக வேண்டினா இதிலேருந்து ஃபைவ் ஜி சிக்னல் ப்ராப்பராக கிடைக்குதாங்கிறத ஈதர்நெட் கேபிள் மூலயமா ரவுட்ருக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். ஃபைவ் ஜி சிக்னல் நல்லா கிடைச்சா மட்டும்தான் இந்த ரவுட்டருக்கு சிக்னல் வரும். So five G signal first கிடைக்குதாங்கிறத ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் நம்ம கஸ்டமருக்கு இன்ஸ்டலேஷன் பண்ண போகிறோம். இதோட பேர் ஓசிடி டிவைஸ்னு சொல்லுவாங்க. இப்போ டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லோட ஏர் ஃபைபர் ஃபைவ் ஜி ரிசீவரை வந்து இன்ஸ்டலேஷன் பண்ண போகிறாங்க. முதல்ல நாலு ஹோல்ஸ் போட்டுக்கிறாங்க. நாலு ஹோல்ஸ் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதில் நாலு புஷ் அடித்து நல்ல ஒரு கிளாம்பு மாட்டி ஒரு கிளிப்பு மாட்டி அந்த Airtel air fibre five G ரிசீவரை ப்ராப்பராக இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்க. இதனால் என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு எங்கேயும் ஆடாது, மழை பட்டாலும் ஒன்றாகாது, வெயில் அடித்தாலும் ஒன்றாகாது. அதே நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா டிடிஹெச்சுக்கும் இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்க. ஏர்டெல்லோட ஏர் ஃபைபர் இன்ஸ்டலேஷன் பண்ணி முடிக்கிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா டிடிஹெச்சும் இன்ஸ்டலேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ டிடிஹெச்சுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ப்ராப்பராக ஹோல்ஸ் எல்லாம் போட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா டிஷ்ஷையும் ஏர்டெல் ஃபைவ் ஜி ரிசீவரையும் பக்கத்து பக்கத்துலேயே இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு கேபிள் இன்னும் மாட்டலை. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஏர்டெலுக்கு வந்து டிடிஹெச்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு கேபிள் ஒயரிங் இழுக்கிறாங்க. இப்போ கஸ்டமரோட வீடு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியிலேருந்து அவர் ஃப்ளோர் வந்து கீழே இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இருபது மீட்டர் ஒயர் இழுக்கிறாங்க. ஸோ மொட்டை மாடியிலேருந்து பின்னாடி ஜன்னல் வழியாக ஒயரிங் கொடுக்க போகிறாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் எவ்வளோ ஒயர் இழுத்துருக்காங்கங்கிறத பின்னாடி காமிச்சு தரேன் பாருங்கள். மேலேருந்து கீழ் ஃப்ளோர் வரைக்கும் போகுது. இப்போ நம்ம டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்ஜே கேபிளை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆர்ஜே கேபிளை ஈதர்நெட் கேபிள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஈதர்நெட் கேபிளை எதுக்காக வேண்டி கனெக்ட் பண்ணுறாங்கன்னா, மேலே ஏர்டெல் ஃபைவ் ஜி ரிசீவர் வந்து கீழே வீட்டுக்கு ரவுட்ருக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு இவர் மேலே கேப் அடித்து அதுக்கு வந்து ரிம்மிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து ப்ராப்பராக ரிம்மிங் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ஏர்டெல் ஃபைவ் ஜி ரிசீவரில் கனெக்ட் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், ரிம்மிங் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அதில் வந்து கனெக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலேருந்து போட்ட ஈதர்நெட் கேபிளும் டிடிஹெச்சோட கேபிளும் பார்த்தீங்கன்னா கீழே ஜன்னல் வழியாக வந்துருச்சு. ஸோ இது வந்து எப்படின்னா டெக்னீஷியன் வந்து டிடிஹெச்சையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபரோட ரவுட்டரையும் இப்போ இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டிடிஹெச்சை இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டார் அவர். டிடிஹெச்சில் மாட்டி அது கரெக்டாக பவர் வருதாங்கிறத செக் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபருக்கு பார்த்தீங்கன்னா ஒயரிங் வந்து இழுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட எக்ஸ்ட்ரீம் ஏர் ஃபைபர் ரவுட்டரை இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ கஸ்டமருக்கு ஏர்டெல் ஏர் ஃபைபரும் இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டாங்க, டிவியும் இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ டிவியில் இருக்கிற டிடிஹெச் எல்லாம் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்டாரு. டிவி ஆன் பண்ணி அதோட கேபிள் எல்லாம் கனெக்ட் பண்ணி காமிச்சிட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட எல்லா சேனல்ஸும் அவருக்கு வருது. தமிழில் இருக்கிற ஏ டு ஜெட் கிட்டத்தட்ட நானூறு சேனல்ஸ் அவருக்கு வந்துடும். ஸோ இது கூட இருபது ஓடிடி வந்துடும் உங்களுக்கு.